Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 பழனி முருகன் கோவிலுடைய கார்த்திகை தீப திருவிழா எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ முழுமையாக பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருவிழா வரும் நவம்பர் 27ஆம் தேதி சாய ரச்சை பூஜையில் காப்பு கட்டுதலுடன் ஆரம்பமாக உள்ளது. விழாவினை முன்னிட்டு தினம்தோறும் மாலை 6:30 மணிக்கு சண்முகார்ச்சனை, சண்முகர் தீபாராதனை நடைபெறும். டிசம்பர் 2, 2025 தேதி மலைக்கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்படும் நிகழ்வு நடைபெறும். அதனை அடுத்து டிசம்பர் 3ஆம் தேதி திருக்கார்த்திகை நாளன்று அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் மற்றும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். அதனை அடுத்து மாலை 4 மணி அளவில் சாய ரச்சை பூஜை நடைபெறும். மாலை 4:45 மணி அளவில் சின்ன குமாரர் தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளல் நிகழ்வும், மலைக்கோவிலில் 4 மூலைகளிலும் தீபம் ஏற்றும் நிகழ்வும் நடைபெறும். அதற்கு பிறகு சரியாக மாலை 6 மணிக்கு திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பனை கொளுத்தப்படும். இதேபோல பழனி கோவிலின் உப கோவில்களான திரு ஆவினன்குடி கோவில், பெரிய நாயகி அம்மன், பூம்பாறை முருகன் கோவில்களிலும் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.